திருக்கார்த்திகை தீபத்தன்று மறந்தும் கூட இந்த தவறுகளை செய்யாதீங்க. தீபம் அப்படின்றது மகாலட்சுமி குடியிருக்கும் மங்கள பொருள்ல ஒன்று. தினமுமே வீட்டு வாசல்ல காலை மாலை ரெண்டு வேளையும் தீபம் ஏற்றி வச்சா மகாலட்சுமி அந்த வீட்டில் வாசம் செய்வாங்க அப்படின்றது ஐதீகம். சிவபெருமானை வேண்டி பார்வதி தேவி தவம் இருந்து அவருடைய உடம்புல பாதியாக இடம் பிடித்த நாள் அப்படின்றதுனால திருக்கார்த்திகை தீபத்தன்று விளக்கேற்றி வழிபாடு செய்யறது சிவசக்தி அருளை பெறுவதற்குரிய அற்புதமான வழி. இந்த நாளை விளக்கேற்றி வழிபாடு செய்யறதுனால வருடம் முழுவதும் நன்மைகளை பெற முடியும் அப்படின்னு நம்பப்படுதுங்க. திருக்கார்த்திகை தீபம் அப்படின்றது இறைவனை ஒளி வடிவமாக வழிபடும் திருநாள். இந்த நாள்ல வீடு ஃபுல்லா விளக்கேற்றி வழிபாடு செய்யறதுனால நன்மைகள் அதிகரிக்கும். இது இறை அருளையும் செல்வ நலன்களையும் பெறுவதற்குரிய நாள். திருக்கார்த்திகை தீப திருநாள் சிவ வழிபாட்டுக்கு மட்டுமில்லாது மகாலட்சுமி தாயாரையும் வழிபட்டு அவருடைய அருளை முழுவதுமாக பெறுவதற்குரிய சக்தி வாய்ந்த நாள். இதனால இந்த நாள்ல மறந்தும் கூட சில தவறுகளை செஞ்சிடக்கூடாது. தெரியாம செய்யும் தவறுகளால் கூட நமக்கு கெடுதல்கள் ஏற்படுறதோடு இறைவனோட கோபத்திற்கும் ஆளாக வேண்டியிருக்கும். திருக்கார்த்திகை தீப திருநாள் அன்னைக்கு எந்த காரணத்துக்காகவும் வீட்டுல விளக்கேத்தாம இருளா வச்சிருக்க கூடாது. திருக்கார்த்திகை அன்னைக்கு நீங்க வெளியூர் போறதா இருந்தாலும், அப்படி இல்லைன்னா ஆன்மீக பயணம் செல்வதாக இருந்தா கூட பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்க, அப்படி இல்லைன்னா உங்க சொந்தக்காரங்க யாரையாவது வீட்டுல இருக்க செய்து விளக்கேத்தி வைக்க செய்யலாம். அவங்களால உங்க வீட்டுல இருக்க முடியாவிட்டாலும் வீட்டு வாசல்ல மட்டுமாவது விளக்கேத்தி வைக்க சொல்லலாம். பூஜை அறையில விளக்கேற்றி வழிபாடு செய்யாவிட்டாலும் நிலவாசல மட்டுமாவது ரெண்டு அகல் விளக்குகள் எரியும்படி செய்யணுங்க. ரெண்டாவது விஷயம், திருக்கார்த்திகை அன்னைக்கு அசைவம் சாப்பிடக்கூடாதுங்க. அன்னைக்கு உபவாசமா இருக்கிறது நல்லது. உபவாசமா இருக்க முடியாதவங்க கூட எளிமையான சைவ உணவா எடுத்துக்கிட்டும் அசைவம் சாப்பிடக்கூடாது. மூணாவது விஷயம், திருக்கார்த்திகை தீபம் அன்னைக்கு யார்கிட்டயும் கடன் வாங்கக்கூடாது. மளிகை கடையிலயோ அப்படி இல்லைன்னா வேற ஏதாவது பொருட்கள் வாங்கினா கூட பணம் கொடுத்து தான் அந்த பொருளை வாங்கணுமே தவிர கடனாக ஒருபோதும் வாங்கக்கூடாது. திருக்கார்த்திகை திருநாள் அப்படின்றது மகாலட்சுமி வீட்டில் எழுந்தருள செய்து அவங்களுடைய அருள் கடாட்சத்தை பெறுவதற்குரிய நாள். இதனால மகாலட்சுமி மனம் மகிழும்படியான விஷயங்களை மட்டுமே இந்த நாளை செய்யணுங்க. தப்பி தவறி கூட கடன் வாங்கக்கூடாதுங்க. இன்னைக்கு வீடியோல நான் சொன்ன விஷயம் பிடிச்சிருந்ததுன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.